வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது, நாம் தினசரி காலை மாலை இரண்டு முறையும் விளக்கேற்றும் போது விளக்கு குறைந்தது ஒரு 2 மணி நேரமாவது எரிய வேண்டும் என்பதை தான். விளக்கு அதிக நேரம் எரிவதால் தான் அதன் பலன்களும் நமக்கு கிடைக்கப்பெறும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றப்படும் விளக்கானது மிகுந்த நேர்மறை ஆற்றலை ஈர்ப்பதாக கூறப்படுகிறது. நாம் 5 மணிக்கு ஏற்ற முடியாவிட்டால் குறைந்தது 6 மணிக்குள்ளாவது நாம் வீட்டில் விளக்கேற்றப்படுவது மிகவும் சிறப்பாகும். வீட்டில் உள்ள யார் வேண்டுமானாலும் ஏற்றலாம். ஆனால் மனதார வேண்டிக் கொண்டு மகாலட்சுமியை போற்றி மகாலட்சுமியை போற்றி என்று சொல்லிக்கொண்டே நாம் ஏற்ற வேண்டும். விளக்கேற்றும் போது நாம் ஏற்றும் காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ எண்ணெய் நிறைய இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் குறைந்தது ஒரு 2 மணி நேரமாவது விளக்கெரியும். நாம் காலையில் ஒரு 6 மணிக்கு ஏற்றினோம் என்றால் ஒரு 8-9 மணி வரை எரிவதே மிகவும் சிறப்பாகும். மாலையிலும் நாம் 5:40க்கே நாம் விளக்கு ஏற்றிவிட வேண்டும். அது குறைந்தது ஒரு 7 மணி வரையாவது மாலையிலும் எரிய வேண்டும். இப்படி எரிகின்ற வீட்டில் பெரிய பிரச்சனைகள் வருவதில்லை. என்னதான் வந்தாலும் அதை எளிதாக சமாளித்து விடுவார்கள். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் நாம் நல்ல சொற்களை பேச வேண்டும். யாரையுடனும் சண்டை போடுவதோ கோபமான சொற்களை பேசாமல் இருப்பது மிகவும் நல்லது. மாலையில் நாம் விளக்கேற்றியவுடன் நம் வீட்டில் உள்ள பொருட்களை யாருக்கும் தானமாகவோ ஏதோ கொடுக்கக்கூடாது. பொதுவாக பால், தயிர், நெய் போன்ற பொருட்களை கண்டிப்பாக நாம் 6 மணிக்கு மேல் தானம் செய்யக்கூடாது. மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களாக இருப்பதால் நாம் 6 மணி விளக்கேற்றிய பின் தானம் செய்யக்கூடாது. பகல் பொழுதில் நாம் செய்து கொள்ளலாம். அதேபோல் விளக்கும் எரியும் போதும் சுடர்விட்டு ஆடாமல் அசையாமல் நிதானமாக எரியும்படி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி மனதார ஏற்றி நாம் வழிபட்டு வர வர நம் குடும்பம் சுபிட்சம் அடைவதாக இருக்கும். நாம் தினசரி விளக்கேற்றும் போது இவ்வாறு நாம் பின்பற்றினால் மிகுந்த நன்மை ஏற்படும். நன்றி, வணக்கம்.